அனைவருக்கும் வணக்கம். பல வருடங்களுக்கு முன்னாடி ரோபன் தீவு சிறைச்சாலையில் நெல்சன் மண்டேலா அவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு சின்ன அறை. அந்த சின்ன அறையில் வெளிச்சம் கூட கிடையாது. கையை காலை நீட்டி கூட படுக்கவோ உட்காரவோ முடியாது. அந்த சிறைச்சாலையில் பகல் முழுவதும் குவாரியில் பயங்கரமான வேலை செய்யணும். இரவு நேரத்தில் கடுமையான குளிர். அந்த சிறைச்சாலையில் இருக்கார். அப்போ ஒரு இளம் அதிகாரி அவரை பார்த்து கேட்குறாரு, இதுக்கு மேலேயும் நீ சுதந்திரம் அடைவ அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் இவர் உடனே சொல்லுவார், எந்த காரியமும் செய்து முடிக்கிற வரை முடியாததுன்னு தான் தோணும். It always seems impossible until it is done அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பல வருஷமாக இதில் இருக்கியே, என்ன எப்படி உனக்கு இவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது நெல்சன் மண்டேலா அமைதியாக சொல்வார், கண்மூடித்தனமாக நான் நம்பலை, உண்மையான நியாயமான காரணம் இருக்குது. என்னோட தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஒவ்வொரு மனுஷனும் சுதந்திரமாக நடக்கக்கூடிய நாள் ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே போல் 27 வருடங்கள் கழித்து அவர் சிறைச்சாலையை விட்டு வெளியே வந்தார். தென்னாப்பிரிக்க இன மக்களுடைய முதல் கருப்பின தலைவராக அவர் தலைமை பொறுப்பை ஏற்று வழி நடத்திக்கிட்டு இருந்தார். அப்போ அதே இளம் அதிகாரி வயதானவராக அந்த கூட்டத்தில் இவர் இவ்வளோ தூரம் கொஞ்சம் கூட அசைக்க முடியாத நம்பிக்கையோட ஒரு நாட்டையே வழி நடத்தி செல்லக்கூடிய மனுஷராக, அதுவும் பழி வாங்கலை, கோவப்படலை, ஆனால் நியாயம் வேணும், மக்களுக்கிடையில் ஒரு ஒற்றுமை வேணும், சமத்துவம் வேணும், அப்படிக்காக போராடின இந்த மனுஷனை பார்த்து கண்கலங்கி போய் அவர் சொல்லுவார், he was right, it did seem impossible. ஆமாம், முடியாததுன்னு நமக்கு தோணுச்சு, ஆனால் அவர் முடிச்சு காட்டிட்டார்ல அப்படின்னு நினைக்கிறாரு. உண்மைதான், வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களுக்கெல்லாம் தொடக்கங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டம். ஆனால் அதுக்கு நம்பிக்கை வேணும், நியாயமான காரணம் இருக்கணும். அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் முடியாது, சாத்தியமில்லை அப்படிங்கிறத கூட சாத்தியமாக்க முடியும். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.